தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் 29 திங்கட்கிழமை சரியாக காலை 6 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். இந்த அறிக்கையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாத இறுதி நாட்களில் மழைப்பொழிவின் தாக்கம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம அறிக்கையை கொடுத்துருந்தோம். 30, 31 காலகட்டங்கள், அதனைத் தொடர்ந்து ஓரிரு நாட்களும் எக்ஸ்டென்ஷன் ஆகிறது அப்படின்ற மாதிரி கடந்த கால அறிக்கையிலேயே நம்ம கொடுத்துருந்தோம். தற்பொழுது இந்த அறிக்கையின்படி இப்போ இருக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பு என்ன என்பதையும் நம்ம விளக்கிடுவோம். இது எப்படிலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம இந்த அறிக்கையில் பார்த்துருவோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்கணும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் பார்த்திங்கன்னா ஒரு காற்று சுழற்சியாக நிலவி வரக்கூடிய இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு